வணக்கம். என்னோட பேர் மூவே நிலா பாரதி. 2024ஆம் ஆண்டு நடந்த யூபிஎஸ்சி இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸில் நான் ஆல் இண்டியா ரேங்க் 24 செக்யூர் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடு அளவில் முதல்ல வந்திருக்கேன். இந்த வெற்றிக்கு வந்து எனக்கு உறுதுணையாக இருந்த என்னோட அம்மா, என்னோட அப்பா, எங்கள் மாவட்ட ஆட்சியராக இருந்த டாக்டர் மு. ராஜேந்திரன் ஐஏஎஸ், அவங்க எல்லாருக்குமே இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் 2021இல் வந்து பிஎஸ்சி ஆனர்ஸ் அக்ரிகல்ச்சர் கிளிக்குளம் காலேஜில் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணேன். என்னோட கிராஜுவேஷன் வந்து இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. ஏன்னா என்னோட ரெண்டு ஆப்ஷனலில் வந்து ஒரு ஆப்ஷனல் அக்ரிகல்ச்சர், இன்னொரு ஆப்ஷனல் பாட்டனி. பாட்டனி வந்து அக்ரிகல்ச்சரோட most of the 80% of the syllabus வந்து சேமாக இருக்கும். ஸோ அதனால் என்னோட கிராஜுவேஷன் வந்து இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. என்னோட ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து நான் சங்கரில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு நடத்துகிற நான் முதல்வன் போட்டி தேர்வுகள்லையும் நான் கலந்துட்டு லாஸ்ட் இயர் மெயின்ஸ், இந்த வருஷம் மெயின்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து நான் அதில் வந்து ஒரு பெனிஃபிஷியரின்னு இந்த நிமிஷத்தில் சொல்லிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபாரஸ்ட் சர்வீஸ் படிக்கிறதுக்கான அந்த இன்ஸ்பிரேஷன் எப்படி வந்தது? ஏன்னா எல்லாருமே ஐஏஎஸ் அப்படின்னா போய் வேற ஒரு ஆட்சி பணியில் உட்காரணும்னு நினைப்பாங்க. ஃபாரஸ்ட் சர்வீஸ் படிக்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்தது? எப்படிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க? அதை பற்றி.
ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்து யூபிஎஸ்சி படிக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற நாலேஜ் மட்டும்தான் இருந்தது. ஒன்ஸ் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு யூபிஎஸ்சிக்குள்ளே வரும்போது தான் எனக்கு ஃபாரஸ்ட் சர்வீஸ் பற்றி முழுமையான அறிவு வந்து கிடச்சிது. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியறதில்ல, யூபிஎஸ்சி நடத்துகிற சிவில் சர்வீசஸ்க்கு நடத்துகிற முதல் கட்ட தேர்வு இந்த ஃபாரஸ்ட் சர்வீசஸ்க்கும் ஒரே எக்ஸாம் தான். ஒரே நாளில் ப்ரிலிம்ஸ் வந்து ரெண்டு எக்ஸாமுக்கும் காமனான எக்ஸாம். அதுக்கப்புறம் அதில் அதிக கட் ஆஃப் வாங்கி தேர்வாகிறவங்களுக்கு வந்து மெயின்ஸ் தனியாக நடக்கும். ஸோ அந்த கட்டத்தில் இருந்து தான் வந்து ஃபாரஸ்ட் சர்வீசஸ்க்கு வந்து தனியாக இருக்கும். அதுவும் நானுமே வந்து ஒன்ஸ் இந்த ஜேர்னி, ப்ரிப்பரேஷன் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு தான் எனக்குமே தெரிஞ்சுது. அப்புறம் இன்ஸ்பிரேஷன் பொறுத்த வரைக்கும் என்னோட கிராஜுவேஷன் முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு கண்டிப்பாக. ஏன்னா ஃபாரஸ்ட் சர்வீசஸ் பற்றி நிறைய பேருக்கு வந்து ஃபாரஸ்ட் சர்வீசஸ் வந்து சிவில் சர்வீசஸை விட கொஞ்சம் ஒரு லெஸ் ப்ரொப்போர்ஷன் கொடுத்துருப்பாங்க வெயிட்டேஜ். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, முதல் தடவை நீங்கள் இப்போ இந்த தேர்வுக்கு வரீங்க அப்படின்னா prepare for both the services. ஏன்னா எந்த விதத்துலேயுமே இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் விட குறைஞ்சது கிடையாது. இருக்கிற மூணு ஆல் இந்தியா சர்வீசஸில் ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்கு அடுத்து இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீசஸ் இருக்குது. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்லேருந்தே ஸ்க்ராட்ச்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணும்போது இரண்டு தேர்வுகளுக்கும் பொதுவாகவே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சிஎஸ்சியில் என்னால் வர முடியாது, ஃபைனல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு என்னால் இல்லைன்னு தெரிஞ்சோடனே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அடுத்த நாளே எனக்கு ஃபாரஸ்ட் சர்வீசஸ் இன்டர்வியூ இருந்தது. கையில் வந்து இன்னொன்று இருக்கிறது வந்து ஒரு கூடுதல் பேக்கப்பாக இருக்கும் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு. ஸோ இந்த வருஷம் எனக்கு கிடச்சது வந்து இன்னும் ஒரு நல்ல உந்துதலாக இருக்கும். ஸோ அதை தான் நான் எல்லாருக்குமே சொல்லிக்க விரும்புகிறேன்.
இப்போ இன்றைய காலகட்டங்களில் இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கான அந்த தேவை, உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்க.
இந்த காலகட்டத்தில் அதோட தேவை வந்து மற்ற எல்லா நேரத்தை விட இப்போ ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா ஃபாரஸ்ட்டுன்றது சென்ட்ரல் டோக்மா நம்மளோட எல்லா விஷயத்துலையுமே. அப்புறம் கிளைமேட் சேஞ்ச் அது குறித்து நிறைய இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ ஃபாரஸ்ட் வந்து கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன தர முடியுமோ அதை கண்டிப்பாக தருவேன்.
நான் முதல்வன் திட்டம் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்தது? உங்களை போன்ற போட்டித் தேர்வாளர்களுக்கு எந்த அளவுக்கு அது பயனுள்ளதாக இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
உள்ள யூபிஎஸ்சின்னு உள்ள வரவங்களுக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, என்ன அகாடமியில் ஜாயின் பண்ணுறது, என்ன பெஸ்ட்டான அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுவாங்க. அப்படி தான் நான் சர்ச் பண்ணி பெஸ்ட்டான என்னால் சென்னையில் ஆக்சஸ் பண்ண முடிய அகாடமின்னு சொல்லிட்டு சங்கரில் ஜாயின் பண்ணேன். ஆனால் என் கூட படித்தவங்களே நிறைய பேரால் இந்த மாதிரி ஒரு ஃபார்மல் அகாடமி இன்ஸ்டிடியூஷன் அஃபோர்ட் பண்ண முடியாத மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நான் முதல்வன் திட்டம் வந்து இந்த எல்லா எதுக்குமே கவலைப்படாதீங்க, இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ண முடியலையா பரவாயில்ல, தங்கறதுல இருந்து அவங்களுக்கான எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணிட்டு படிக்கிறது மட்டுமே ஒரே நோக்கமா எல்லா மாணவர்களுக்கும் உந்துற மாதிரி நான் முதல்வன் திட்டம் இருக்கு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு இன்ஸ்டிடியூஷன் இவ்வளோ குவாலிட்டியோட ஒரு ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், ஒவ்வொரு கட்டத்துலேயும் அவங்க மாணவர்கள் கூட ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஸ்பெசிஃபிக் அட்டென்ஷன் கொடுப்பாங்க. நம்ம யூஸ்வலி கவர்மெண்ட் ஒன்று நடத்தும் போதே அதோட தரத்தை பற்றி ஒரு தப்பான ஒரு மிஸ்கன்சம்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் வந்து அது எல்லாத்தையுமே முறியடிக்கிற மாதிரி நான் முதல்வனோட திட்டமும் அதோட மிஷன் டைரக்டராக இருக்கிற சுதாகரன் சாருமே அவங்களோட ஒர்க் வந்து ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸுமே ஆக்சுவலி ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸோட ஒர்க்குமே ரொம்ப ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருக்கும். இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிற எஃபர்ட்ஸ் வந்து really I am grateful for each and every one of them.
Okay.